ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போறது, சமீபத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு சாய் பக்தருடைய எட்டு வயது நிரம்பிய பெண் குழந்தையுடைய உயிரை பாபா காப்பாத்தி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையா பேச போறோம். பாபா உதி மூலம் அந்த குழந்தைய எப்படி காப்பாத்தி ஆசீர்வாதம் பண்ணாரு சொல்லிட்டு முழுமையா இந்த வீடியோ பதிவுல நம்ம சொல்ல போறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சாய் பக்தர், அவர் பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். ஒரு தனியார் கம்பெனியில வந்து ஒரு சாதாரண வேலை பார்க்குறாரு. மாதம் ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளக்குள்ள ஒரு வேலை பார்க்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கிடையாது, ஒரு வாடகை வீட்டில தான் இருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வயசு நிரம்பி இருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து அந்த குழந்தை வந்து ஒரு ஆவரேஜான வெயிட்டே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒல்லியா இருக்கும் அந்த குழந்தை. இவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃபேமிலி. முழுக்க முழுக்க நம்ம சாயப்பாவை வந்து வணங்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. அதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து பாபாவை கும்பிட்றவங்களா இருப்பாங்க, அல்லது மனைவி கும்பிட்றவங்களா இருப்பாங்க. ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் தான் பாபாவை கும்பிடுவாங்க. ஆனா இந்த ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே பாபாவை கும்பிடுற ஒரு நல்ல ஒரு சாய் பக்தரா இருக்காங்க. இவங்களோட குழந்தையும் பாபாவை வந்து உள்வாங்கி அவ்வளவு கும்பிடுவாங்க.
இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா.
ஒரு கடுமையான காய்ச்சல் வந்து திடீர்னு வருது. அதாவது அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்திருக்கா. ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு டியூஷன் ஒர்க் எல்லாமே, ஹோம்ஒர்க் எல்லாமே அந்த குழந்தை முடிச்சிருக்கு. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து தூங்குற நேரத்துல திடீர்னு ஒரு குளிர் ஜுரம் போல வந்திருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா நைட்ல ரொம்ப அதிகமான காய்ச்சல், அதாவது தாங்க முடியாத ஒரு காய்ச்சல் அந்த குழந்தைக்கு வந்திருக்கு. அந்த டைமுக்கு எந்த வித மருத்துவர்களும் இருக்க மாட்டாங்க அவங்க இருக்க ஏரியால. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பாபாவுடைய ஆசீர்வாதம் வாங்கி பாபா கிட்ட சொல்லி உதிய போட்டிருக்காங்க குழந்தைக்கு. ஒரு தண்ணீர்ல வந்து ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரை பாபாவுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அதுல உதிய போட்டு பாபாவுடைய நாமங்கள் சொல்லி ஓம் சாய் ஸ்ரீ சாய் என்ற பாபாவுடைய அற்புதமான நாமங்களை சொல்லி தன்னுடைய மகளுக்கு இது போல குளிர் காய்ச்சல் வந்திருக்கு சொல்லிட்டு பாபாட வேண்டி அந்த உதிய வந்து உதி தண்ணியை வந்து குழந்தைக்கு கொடுக்குறாங்க. குழந்தையும் அந்த உதி தண்ணியை குடிக்குது. உதி தண்ணி குடிச்ச பிறகு குழந்தைக்கு காய்ச்சல் வந்து உடனே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. குழந்தைய நல்லபடியா ஆரோக்கியமா தூங்குது. மீண்டும் பாத்தீங்கன்னா காய்ச்சல் வந்து காலையில மறுபடியும் காய்ச்சல் அதிகமா வர வர ஆரம்பிக்குது. இந்த நிலையில வந்து அவங்க பேரண்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மனசு கட்டு கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. இப்படி அழுது உடனே பக்கத்துல ஒரு மருத்துவராண்ட போறாங்க. அந்த மருத்துவராண்ட செக் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தைக்கு ரத்த அணுக்கள் வந்து படிப்படியா கம்மியாயிட்டு போய்கிட்டே இருக்கு, இதனால இந்த குழந்தை வந்து கண்டிப்பா அடுத்த நிலையை கொண்டு போக முடியாது, குழந்தை உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர நேரிடும் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்க தாய் என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்டர் கேட்கறேன். டாக்டர் சொல்றாங்க, நீங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடுத்தது வேற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, அங்க போனா கண்டிப்பா அடுத்த ஸ்டெப் பண்ணுவாங்க, அது கூட ஒரு சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் வந்து சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே அந்த குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது பெற்றோர்கள் ரெண்டு பேருமே குழந்தைய கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பாபாவுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி அந்த தாய் தகப்பன் ரெண்டு பேருமே அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு, சாய்நாதா, உன்னுடைய உதியை தவிர்த்து எங்களுக்கு ஒரு மாமருந்தமே கிடையாது, மருத்துவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், எங்க குழந்தை உயிரே உயிரே போயிட மாட்டாங்க, இருந்தாலும் உங்க மேலேயும் உங்க உதி மேலேயும் எனக்கு பரிபூர்ணமா நம்பிக்கை இருக்கு சாயப்பா சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் மீண்டும் வந்து ஒரு டம்ளர்ல உதிய போட்டு அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஈவினிங்கா நம்ம வந்து வேற ஒரு மருத்துவராண்ட போயிட்டு மீண்டும் வந்து நம்ம வந்து ரத்த பரிசோதனை பண்ணலாம், அப்படி பண்ணா கண்டிப்பா பாபா வந்து அந்த ரத்தத்துல இருக்க சிவப்பணுக்கள் குறைபாடை வந்து அதிகப்படுத்துவாரு, உதி மேல எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து குழந்தைய வந்து உதியை கொடுத்து படுக்க வைக்கிறாங்க. இந்த நிலையில தாய் தகப்பன் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. நான் அப்போ பாத்தீங்கன்னா ஷிரடிக்கு அப்பதான் நான் போறேன். ஷிரடியில ரூம்ல இருக்கேன். அப்பதான் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது ஷிரடிக்கு வந்து. எனக்கு ஃபோன் கால் வருது. நான் உடனே அட்டன் பண்றேன். சாய்ராம் சொல்லுங்க சாய்ராம், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு ரெண்டு பேருமே அழுகுறாங்க. என்ன சாய்ராம் பிரச்சனை சொல்லுங்க, அழுகாதீங்க, முதல்ல பிரச்சனை சொல்லுங்க அப்படின்ற. அப்ப சொல்றாங்க, இது போல வந்து குழந்தைக்கு ரத்த அணுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு, குழந்தைக்குடைய உயிர் எப்படி இருந்தாலும் ஆபத்து டாக்டர் சொல்றாங்க, காய்ச்சல் விட்டப்பாடு கிடையாது, ஆனா வந்து மலேரியாவோ டெங்கோ எந்தவித காய்ச்சல் இல்லை, ஆனா காய்ச்சல் விட்டப்பாடு இல்லை, எங்களுக்கு பயமா இருக்கு, குழந்தை ஹெல்த் நினைச்சா எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இது போல நீங்க வந்து உதிய வந்து குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ஈவினிங் வேற மருத்துவராண்ட போறேன்னு சொல்லியிருக்கீங்க, நானும் இங்க ஷிரடியில தான் இருக்கேன், நம்ம மருத்துவர் பாபா இருக்காரு, துவாரகமாய் தாய் இருக்காங்க, துவாரகமாய் தாயாண்ட போயிட்டு நான் ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன், உங்களுடைய குழந்தை வந்து நீங்க பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ஈவினிங்கே அந்த பிளட் டெஸ்ட்ல ரத்த சிவப்பணுக்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அணுக்கள் பாபா கண்டிப்பா கொடுப்பாரு. இதை நான் போயிட்டு உங்களுடைய முதல் பிரார்த்தனையா நான் வந்து துவாரகமாய் தாயாண்ட நான் சொல்றேன், பாபாவுடைய அந்த சமாதி மந்திரில சொல்றேன், குருஸ்தானத்துல சொல்றேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பிரார்த்தனையை போய் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க அது வரையும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நான் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வரும்பொழுது நான் அட்டன் பண்ற முதல் கால் உங்க காலா இருக்கணும், நீங்க என்னுடைய செவிக்கு நல்ல ஒரு பதில் கொடுக்கணும். நாங்க இந்த மருத்துவராண்ட போனோம், ரிசல்ட் பார்த்தோம், ரிசல்ட் பார்த்தா ரத்த அணுக்கள் வந்து நார்மலா இருக்கு, குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, குழந்தைக்கு எந்தவித பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல காய்ச்சல் முழுமையா சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கப்புறமா நானும் தரிசனத்துக்கு போயிட்டு அந்த குழந்தை பேரை சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணி பாபாண்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டேன். கரெக்டா தரிசனம் முடிச்சு ரூமுக்கு வரேன். ஃபோன் ஃபோன் எடுக்கிறேன், கரெக்டாக அவர் நம்பர் தான் வருது. சார் சொல்லுங்க சாய்ராம், என்னாச்சு அப்படின்னா, சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு அற்புதமான நிகழ்வு பாபா நடத்தியிருக்காரு. இப்போ நாங்கள் வேற மருத்துவராண்ட போனோம். அந்த மருத்துவர் குழந்தைக்கு செக் பண்ணாங்க, அந்த ரத்த அணுக்கள் செக் பண்ணாங்க. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ அணுக்கள் தேவையோ, சிவப்பு அணுக்கள் தேவையோ, அந்த அணுக்கள் எல்லாமே அந்த குழந்தைக்கு இருக்கு. இப்போ காய்ச்சலும் படிப்படியாக கம்மியாயிடுச்சு. இன்னும் ஒரு நாளுக்குள்ள காய்ச்சல் முழுமையா க விலகிடும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல எங்களுடைய நம்பிக்கையை பாபா தான் எங்களை மேம்படுத்தினாரு. சரியான நேரத்துல அந்த உதியை சாப்பிட்டதன் மூலம் குழந்தையுடைய அந்த ரத்த அணுக்கள் சமசீரா கொண்டு வந்தார் பாபா. பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லுங்க சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஒரு குழந்தையுடைய உயிரை, அதாவது சாய் பக்தனா இருக்கிற ஒரு குழந்தையுடைய உயிரை சரியான நேரத்துல பாபா எப்படி காப்பாத்தி அருள்னார் பாருங்க சாய்ராம். பாபா மீது எப்பொழுதும் உறுதியான நம்பிக்கை வைங்க சாய்ராம். கண்டிப்பா பாபா எல்லாரையும் காப்பாத்தி அருள்வாரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.